பிரபுவை ஏமாத்தினாரா நயன்தாரா? எதுக்கு இவ்வளவு பணத்தாசை? நயன்தாராவோட ஆவணப்படத்துல நானும் ரவுடிதான் படத்துல இருந்து 3 வினாடி காட்சியை பயன்படுத்தினதால தனுஷ் 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்திருக்கக்கூடிய நிலையில சந்திரமுகி படத்தோட காட்சியை அனுமதி இல்லாம பயன்படுத்தினதா மற்றொரு சர்ச்சை உருவாயிருக்கக்கூடிய நிலையில இதை பத்தி பேசின பயில்வான் ரங்கநாதன் தனுஷை தொடர்ந்து நயன்தாரா பிரபுவையும் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் பிரபு சந்திரமுகி படத்தை சிவாஜி புரொடக்ஷன் மூலமா தயாரிச்சிருந்தாரு. சந்திரமுகி படத்தோட காட்சிகளை நயன்தாராவோட ஆவணப்படத்துல பயன்படுத்தி இருந்தாங்க. ஆவணப்படத்துக்கு நயன்தாரா நெட்ஃபிளிக்ஸ்ல கோடிக்கணக்குல பணம் வாங்கியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த படத்தோட காட்சிகளுக்காக பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்களுக்கு பணம் கொடுத்திருக்க வேணும். ஆனா பிரபு கிட்ட அனுமதி வாங்காமலே சந்திரமுகி படத்தோட காட்சியை நயன்தாரா ஆவணப்படத்துல பயன்படுத்தி இருக்காங்க. இதுக்காக தானே தனுஷ் உயர்நீதிமன்றத்துல நஷ்ட ஈடா 10 கோடி கேட்டு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அதே மாதிரி பிரபுவும் இப்போ 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நயன்தாரா இன்னும் எத்தனை பேரை ஏமாத்துவாங்க? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? பிரபுவும் சந்திரமுகி படத்தை கஷ்டப்பட்டு தானே எடுத்திருப்பாரு. அவர்கிட்ட இவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. எதுக்கு நயன்தாராவுக்கு இவ்வளவு பணத்தாசை? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில பிரபுவையும் கடிச்சிட்டாங்க. யார்கிட்டயும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் நயன்தாரா போறது கிடையாது. நடிகர் சங்கத்துல தகராறு, தயாரிப்பாளர் சங்கத்துல தகராறு, எந்தவித பஞ்சாயத்துக்கும் அவங்க வரவே மாட்டாங்க. விக்னேஷ் சிவனோட அம்மா வடபழனி காவல் நிலையத்துல இன்ஸ்பெக்டரா இருந்தாங்க. அந்த திமிர்ல தான் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நயன்தாராவுக்கு நல்லதே இல்லை அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு.